அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சில தினங்களுக்கு முன்பு பிரிட்டன் சென்றிருந்தார். பிரிட்டனில் பிரிட்டன் பிரைம் மினிஸ்டர் கயர் ஸ்டம்மருடன் அதிபர் ட்ரம்ப் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினார். அப்பொழுது ட்ரம்பால் சும்மா இருக்க முடியாமல் தற்போது அமைதியாக இருந்து வரும் தலிபானை சீண்டி பார்த்துள்ளார். அதற்கு தலிபான்களும் திருப்பி போட்டு ட்ரம்பை வெளுத்து விட்டனர் என்பது உண்மை. அதாவது, ஆப்கானிஸ்தானில் உள்ள தலைநகர் காபூலுக்கு வடக்கே உள்ள பஹ்ரன் விமான தளத்தை அமெரிக்காவிடம் ஆப்கான் அரசு ஒப்படைக்க வேண்டும். ஜோ பைடன் ஆட்சியில் 2020 பிப்ரவரி 29ஆம் தேதி அமெரிக்க இராணுவம் வெளியேறிய பொழுது இந்த விமான தளத்தை விட்டு வெளியேறியது. இந்த பஹ்ராம் விமான நிலையத்தை ஆப்கான் அரசுக்கு நாங்கள் இலவசமாக தந்துவிட்டு சென்று விட்டோம். இந்த விமான தளத்தையே அமெரிக்கா தான் கட்டியது. எனவே பஹ்ராம் விமான நிலையத்தை தற்பொழுது அமெரிக்காவுக்கு ஆப்கான் அரசு திருப்பித் தர வேண்டும். அப்படி திருப்பித் தரவில்லை என்றால் என்று மிரட்டல் விடும் வகையில் bad things are going to happen to Afghan, ஆப்கானுக்கு மிகவும் கெட்டது நிகழும் என்று ட்ரம்ப் மிரட்டல் விடும் வகையில் தலிபானை மிரட்டியுள்ளார். தலிபான் என்பது தற்பொழுது அமைதியாக இருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பு தலிபான் ஒரு பயங்கரவாத அமைப்பாக தான் செயல்பட்டது. தலிபான் என்றாலே அனைவருக்கும் ஒரு அச்சத்தை தரும் வகையில் செயல்பட்டு வந்த இந்த தலிபான் அரசானது 2020 அமெரிக்கா துருப்புகள் அங்கிருந்து வெளியேறியவுடன் ஆப்கானில் நுழைந்து அன்றைய ஆப்கான் அரசை கவிழ்த்துவிட்டு தலிபான் ஆட்சியை கைப்பற்றியது. ஆட்சியை கைப்பற்றிய நாள் முதல் தலிபான் ஆயுதங்களை பயன்படுத்தாமல் ஆப்கான் அரசை நடத்தி வருகின்றனர். எந்த விதமான அண்டை நாடுகளுடன் கூட எந்த பிரச்சனையோ அல்லது மற்றும் மிகப்பெரிய தகராறோ இல்லாமல் ஆப்கானை மட்டும் மேம்படுத்த வேண்டும், ஆப்கான் மக்களுக்கு வளர்ச்சியை தர வேண்டும் என்ற நோக்கில் மட்டுமே அமைதியாக செயல்பட்டு வருகின்ற தலிபானை பழைய வரலாறை தெரிந்தும் கூட ட்ரம்ப் அவர்கள் தலிபானை சீண்டி பார்த்துள்ளார். இலவசமான நாங்கள் தந்துவிட்டு சென்ற பஹ்ராம் விமான நிலையத்தை எங்களுக்கே திருப்பித் தர வேண்டும். அப்படி திருப்பி தரவில்லை என்றால் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதை இந்த ஆப்கான் தலிபான் அரசு பார்க்கத்தான் போகிறது என்று மிரட்டல் விடுத்துள்ளார். ஆனால் இதற்கு ஆப்கானின் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜாகிர் ஜலால் என்பவர் டிரம்பை திருப்பி போட்டு வெளுத்து விட்டார். அதாவது ஆப்கானிஸ்தானிலிருந்து ஒரு இன்ச் இடத்தை கூட யாரும் இங்கிருந்து பெற முடியாது. அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் எங்களிடம் சவால் விட்டு ஒரு இன்ச் இடத்தை கூட ஆப்கானிலிருந்து பெற முடியாது. தலிபான்கள் மிகவும் சுயமரியாதை மிக்கவர்கள். எங்களுடைய எல்லைகளை காப்பதற்காக நாங்கள் எதையும் செய்வோம் என்று அவர் திருப்பி டிரம்பை போட்டு வெளுத்து விட்டார். அதாவது you do not fear any bully என்று பொருள்படும் வகையில் அவர் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எந்தவித பேச்சுவார்த்தையும் எங்களிடம் எடுபடாது. எந்த ஒரு டீலும் not possible. எந்த விதமான ஒப்பந்தமும் எங்களிடம் செய்யவே முடியாது என்று அவர் மிக கடுமையாக திருப்பி ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேசியுள்ளார். அதே போல் 2020 அமெரிக்க இராணுவம் வெளியேறிய பிறகு 2026ஆம் ஆண்டு நாட்டோ படைகளும் அங்கிருந்து சத்தமில்லாமல் வெளியேறிவிட்டது. எனவே ஜோ பைடன் ஆட்சியில் விட்டு கொடுத்த இலவசமாக தந்த இந்த பஹ்ராம் விமான நிலையத்தை எங்களுக்கு திருப்பி தர வேண்டும் என்று ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். அது காபூலுக்கு வடக்கே 77 சதுர கிலோமீட்டரில் அமைந்துள்ள விமானத்தளம் 16,800 அடி நீளம் உள்ளது. இது ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், இங்கு ரஷ்யா இருந்தபொழுதும் சரி, அமெரிக்கா இருந்தபொழுதும் சரி, விமானத்தளம் மிக முக்கிய விமானத்தளமாக பயன்படுத்தப்பட்டது. 1950களில் ரஷ்யாவில் தான் இந்த விமானத்தளத்தை கட்டியது. இது அமெரிக்கா கட்டவில்லை. அதன் பிறகு 2010 அமெரிக்கா இங்கே நுழைந்த பொழுது அவர்கள் இந்த விமான நிலையத்தை மேம்படுத்தினார்களே தவிர அவர்களால் இது கட்டப்படவில்லை என்பது உண்மை. அது தவிர 2012ஆம் ஆண்டு அமெரிக்க அதிபர் இருந்த ஒபாமாவும் 2019இல் அமெரிக்க அதிபராக இருந்த அன்றைய ட்ரம்பும் இதே பஹ்ராம் விமான நிலையத்துக்கு வந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இது ஏன் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விமானத்தளம் என்பது ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் இடமாக இது கருதப்படுகிறது. சர்வதேச அளவில் கூட இது மிக முக்கிய இடம். காரணம் என்னவென்றால், ஆப்கானின் தலைநகர் காபூலுக்கு வடக்கே அமைந்துள்ள இந்த இடமானது ஈரான் மற்றும் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் ஜிங்ஜியாங் மாகாணத்தையும் ஒரு இணைக்கின்ற இடமாக, இங்கிருந்து அவர்களை கண்காணிப்பதற்கு வசதியான இடமாக இந்த இடம் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இடமாக இது கருதப்படுகிறது. இங்கிருந்து சீனாவை அவர்களால் மிக எளிதாக கண்காணிக்க முடியும். அதேபோல் அவர்கள் ஈரானையும் பாகிஸ்தானையும் கண்காணிக்க முடியும். இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களால் பார்க்க முடியும். அதாவது பஹ்ராம் விமான தளத்தை அமெரிக்காவுக்கு எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா அதை தன்னுடைய பாதுகாப்பு படை தளமாக, எப்படி நாட்டோ ஒரு படையை வைத்து ஒரு தளம் அமைக்கிறதோ அந்த வகையில் அமெரிக்கா இங்கே முயற்சி செய்யும். ஏற்கனவே தலிபான் என்ற ஒரு அமைப்பானது யாருக்கும் பயந்ததில்லை. யாராக இருந்தால் எதிர்த்து போராடிதான் ஆப்கானியை அவர்கள் தன் கட்டுப்பாட்டுக்குள் வந்து பழைய பயங்கரவாதத்தை கைவிட்டுவிட்டு தற்பொழுது அமைதியாக அவர்கள் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலிபானை ட்ரம்ப் சீண்டி பார்த்தவுடன் அவர்கள் டிரம்பை திருப்பி போட்டு வெளுத்து விட்டார்கள் என்பதே உண்மை.